Hey guys, welcome back to A R T N P S C Academy. இன்றைக்கி கமெண்ட் ஆன்சர் சீரிஸில் கொஸ்டின் நம்பர் செவன்ட்டி டூ பார்க்குறோம். ஸோ இந்த சீரிஸில் நம்ம daily one maths question upload பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை ஃபுல் பிளேலிஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா, கொஸ்டின் மட்டும் வேணும்னா கமெண்ட் ஆன்சர் அப்படின்ற வெப் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். இல்லை ஆன்சர் வேணும் அப்படின்னா டெய்லி ஒன் Maths டிப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் பாருங்கள். ஸோ நம்ம கண்டினியூவாக டெய்லி ஒரு Maths கொஸ்டின் போட்டுட்ருப்போம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் செவன்ட்டி டூ பார்ப்போம். ஒரு நிலையான பகடையின் ஒரு பக்கம் மூணு எனில் அதன் எதிர்பக்கம் அல்லது எதிராக உள்ள எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நிலையான பகடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேர்டு ரொம்ப முக்கியம். ஸோ நிலையான பகடையை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கத்தை கூட்டினீங்க அப்படின்னா, ஸோ அதாவது எதிர் எதிர் பக்கத்தை கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் ஏழு வரணும். ஸோ அப்படி வந்தது அப்படின்னா அதுதான் நிலையான பக்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே வந்து ஒரு பக்கம் மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அப்போ இது கூட எதை கூட்டணும் அப்படின்னா ஏழு வரும். ஸோ ஃபோர் கூட்டினா தான் ஏழு வரும். ஸோ அப்போ இதோடைய எதிர்பக்கம் அல்லது எதிராக உள்ள எண் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ நாலு. ஸோ நிலையான பகடை பொறுத்த வரைக்கும் நிலையான பகடைனாலே அதோட எதிர்பக்கங்களை கூட்டணும் அப்படின்னா நம்மளுடைய அதோட வேல்யூ வந்து ஏழு வரணும். ஸோ வந்தது அப்படின்னா அதுதான் நிலையான பகடை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது உங்களுக்கான கொஷின் கைஸ். இதே ஒரு நிலையான பகடையின் ஒரு பக்கம் ஐந்து எனில் அதன் எதிர்பக்கம் அல்லது எதிராக உள்ள எண் எது? கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு நிலையான பகடையின் ஒரு பக்கம் ஐந்து எனில் அதன் எதிர்பக்கம் அல்லது எதிராக உள்ள எண் எது? ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு கொஷனில் பார்ப்போம். Thank you.